Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் வீடுகளுக்கான மின் கட்டணம் மிக குறைவு, அரசு விளக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிற மாநிலங்களை விட வீட்டு பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் தமிழகத்தில் மிகவும் குறைவு என்று மாநில அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு சார்பில் திங்கட்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்சார கட்டணம் இந்திய அளவில் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில்தான் மிக மிக குறைவாக உள்ளது. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், விசைத்தறி நெசவாளர்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆயிரம் யூனிட் வரை இலவச மின்சாரம், கைத்தறி நெசவாளர்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை இருநூறு யூனிட் மின்சாரம் என எரிசக்தி துறை சார்ந்த பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இத்தனை திட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போதும் மாநிலத்தில் வீடுகளின் பயன்பாட்டுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை. மேலும் நூறு யூனிட் இலவசம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாகும். நூறு யூனிட்டுகளுக்கு மேல் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்துக்கு சராசரியான கணக்கீட்டு கட்டணம் ரூபாய் நூற்றி பதிமூன்று ஆகும். ராஜஸ்தான், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், கர்நாடகம், மத்திய பிரதேசம், ஒரிசா, சத்தீஸ்கர் என வட மாநிலங்களில் நூறு யூனிட் அளவிலான மின்சாரத்துக்கு ரூபாய் நானூற்றி இருபத்தி ஆறு முதல் ரூபாய் எட்நூற்றி முப்பத்தி மூன்று வரை கட்டணம் விதிக்கப்படுகிறது. இப்படி இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றும் வீடுகளுக்கு வழங்கப்படும் மின் கட்டணத்துக்கு அதிக தொகையை நிர்ணயித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில்தான் மிக மிக குறைவாக ரூபாய் நூற்றி பதிமூன்று வசூலிக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்சார கட்டணம் இந்திய அளவில் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில்தான் மிக மிக குறைவாக உள்ளது. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், விசைத்தறி நெசவாளர்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆயிரம் யூனிட் வரை இலவச மின்சாரம், கைத்தறி நெசவாளர்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை இருநூறு யூனிட் மின்சாரம் என எரிசக்தி துறை சார்ந்த பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இத்தனை திட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போதும் மாநிலத்தில் வீடுகளின் பயன்பாட்டுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.